Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டாடி இருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள் என்று சொல்லி. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இது எப்போ சொல்கிறாருன்னா, அந்த கெத்செமனே தோட்டத்துக்கு வராரு. அவர் சீசர்களோட வந்து அங்கே தங்கி இருக்கும்போது சீசர்களில் 3 பேரை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக கூட்டிகிட்டு போய் அவருக்கு ஜெபிக்கிறதுக்கும் ஒரு இடம் இருக்குது. அங்கே போயிட்டு அவர் வியாகுலப்படவும் துக்கமடையவும் தொடங்குறாரு. அப்போ தான் சொல்கிறாரு, அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கேதுவான துக்கம் கொண்டாடி இருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோடே கூட விழித்திருங்கள். பாருங்கள், அவர் இருதயத்தையே ஃபுல்லாக ஊற்றி அவர் பாரத்தோட அந்த ஜபத்தில் அவர் இருக்கிறாரு. அப்போ தன்னுடைய இருதயத்தை வெளிப்படுத்துகிறார் இந்த 3 பேருக்கிட்ட ஸ்பெசிஃபிக்காக. அப்போ இருதயத்தின் அங்கலாய்ப்பை வெளிப்படுத்துகிறார். அப்போ அதில் அவங்க ஷேர் பண்ணிக்க சொல்லி அந்த பாரத்தை பாருங்க, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள். அந்த ஒரு துக்கம் பாரத்தை ஒரு ஒரு ஆறுதலுக்கு ஒரு ஷேர் பண்ணிக்க சொல்லி ஒரு பர்டிகுலராக அந்த 3 பேர்த்திட்ட ஆண்டவர் அந்த இதை எதிர்பார்க்கிறார். பாருங்க, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள். அந்த இதுக்காக நீங்கள் விழித்திருங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜாக்கிரதையாக இருங்க, கவனமாக இருங்க. நீங்கள் இந்த காரியங்களுக்காக நீங்கள் ரொம்ப விழிப்போடு இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறத பார்க்கலாம். இப்போது இந்த வசனத்தின் மூலம் உங்களோடும் என்னோடும் பேசுகிறது என்னவென்றால், ஆண்டவரோட இருதயத்தின் அங்கலாய்ப்பை நாம் அறிந்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இருதய துடிப்பை நாம் அறிந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இருதய துடிப்பை அறிந்து கொள்வோம்னா எப்படி? நாம் ஆண்டவரோடு இன்னும் நெருங்க நெருங்க, அவரோடு உள்ள அன்பிலே நாம் இன்னும் நெருங்க நெருங்க நாம் ஆண்டவரோட இருதயத்தின் அந்த துடிப்பை அறிந்து கொள்ளலாம். பாருங்கள், இந்த 12 சீசர்கள் இருந்தாலும் அதில் இந்த 3 சீசர்கள் விசேஷித்தவர்கள். எங்கே போனாலும் பர்டிகுலராக ஒரு சில இடங்களுக்கு எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறதில்ல, இந்த 3 பேரை தான் கூட்டிகிட்டு போகிறாரு. கடைசியாக அவர் கெத்செமனேயில் அவர் ரொம்ப பாரத்தோட ஜெபம் பண்ணுறாரு. அவர் துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார்னு பார்க்குறார். என் ஆத்துமா மரணத்துக்கு எதுவான துக்கம் கொண்டாடிக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள். இப்படி இருக்கும்போது நீங்கள் என்னுடைய பாரத்தை பார்க்குறீங்க, கஷ்டத்தை பார்க்குறீங்க, நீங்கள் எனக்காக என்னோட கூட விழித்திருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பாருங்கள், வேளையில் ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலம் உங்களோடு என்னோடு பேசி கொண்டிருக்கிறார். நம்ம ஆண்டவர் விசேஷித்த பாத்திரமாய், தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாய் நம்மளை எடுத்திருக்கிறார்.
நம் விசேஷித்த பாத்திரங்கள். ஆண்டோட அன்பை ருசித்து ஆண்டோட இருதயத்தின் ஏக்கத்தை அறிந்து நாம் அவருடைய பாரம் நம்மளுடைய பாரமாக, என் சுமை மிருதுவாகவும் லகுவாகவும் இருக்கும் என்று சொல்கிறார். அந்த பாரத்தை நாம் சுமக்க வேண்டும். அந்த பாரத்தை சுமக்க வேண்டும். ஆண்டவர் அதை தான் நம்மண்டில் எதிர்பார்க்கிறார். என்னுடைய பாரம் லகுவாகவும் மிருதுவாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவரோட பாரம் நம்மளுடைய பாரமாக மாற வேண்டும். அவருடைய இருதயத்தின் ஏக்கம் நம்மளுடைய இருதயத்தின் ஏக்கமாக மாற வேண்டும். அதை ஆண்டவர் அந்த பர்டிகுலராக ஆண்டவர் மேலே யார் ரொம்ப அன்போடு ரொம்ப கரிசனையோடு இருக்கிறார்களோ ஆண்டவர் அவர்களிடம் மிகவும் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். நாம் இவ்வேளையில் அப்படிப்பட்டவர்களாக ஆண்டவருடைய இருதயத்தின் ஏக்கத்தை நம்மளுடைய ஏக்கமாக ஏற்றுக்கொண்டு நாம் அப்படி ஆண்டவரோடு நாம் இன்னும் நெருங்கி கிட்டி சேர நாம் அவருடைய ஒன்றே ஒன்று இருதய துடிப்பு என்னவென்றால், ஒரு ஆத்மா கூட கெட்டுப்போவது அவருடைய சித்தமல்ல. ஒவ்வொரு ஆத்மா ரட்சிக்கப்பட்டு பரலோகத்து வந்தடைய வேண்டும். அப்போ ஆத்ம பாரத்தோடு ஜெபிக்கிற ஜெப ஆவி நமக்கு நம் அப்படி அந்த ஜெப ஆவி நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்க, ஆண்டோடைய பாரம் பாருங்க. இது வந்து மத்தேயு 11ஆம் அதிகாரம், மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். பாருங்க, இப்போ சொல்கிறாரு, என் நுகம் மிருதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார். ஆமென். பாருங்க, அவரோட இருதயத்தின் ஏக்கம் பாரங்கள், அவர் துக்கமடைகிறாரு, வியாகுலப்படுறாரு. அப்போ அவரோட இருதயத்தின் ஏக்கம் நம்முடைய ஏக்கமாக இருந்து நாம் அதற்காக நாம் வந்து அப்படி அந்த என்னோட கூட தங்கி விழித்திருங்கள், என்னோட கூட தங்கி விழித்திருங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்போ நாம் அவருடைய துக்கத்திலே நாம் பங்கடைய ஷேர் பண்ணிக்க ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். என் நுகம் மிருதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கும், அதை சுமந்து கொள்ளுங்கள், அந்த நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இவ்வேளையில் நாம் அப்படிப்பட்டவர்களாக நாம் என்ன உபத்திரம் வந்தாலும் ஆண்டவரே, என்ன நெருக்கம் வந்தாலும் ஆண்டவரே, நான் உம்மோடே கூட இருப்பேன் ஆண்டவரே, நான் உமக்காக தான் ஆண்டவரே, என்ன வந்தாலும் ஆண்டவரே நான் பொறுமையோடு சகிப்பேன் ஐயா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நாம் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த 2025வது வருஷத்தின் ஆண்டவரே 13ஆம் தேதியை காண கிருபை செய்திரே. இந்த ஜனவரி மாதத்தின் ஆண்டவரே 13ஆம் தேதியை காண கிருபை செய்திரே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திர கர்த்தாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. அப்பா, இவ்வேளை கூட ஆண்டவரே என்னோடே கூட விழித்திருங்கள் என்று சொல்லி ஆண்டவரே வேத வசனத்தின் ஆண்டவரே ஆழத்தை பார்ப்பதற்கு எங்கள் கண்களை நீர் திறந்திரே பரிசுத்த ஆவியானவரே, நன்றி அப்பா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு ஆண்டவரை நீர் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாய் பிரித்தெடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். அன்று ஆண்டவரே உம்முடைய 12 சீசர்களாக இருந்ததில்ல ஆண்டவரே, 11 சீசர்கள் ஆண்டவரே கெத்செமனே தோட்டத்தில் இருந்தபோது ஆண்டவரே அதில் ஸ்பெசிஃபிக்காக ஆண்டவரே பேதுரு, யாக்கோபு, யோவானை வேறு பிரித்து எடுத்தீரே ஆண்டவரே. அப்பா முக்கியமான ஒரு சில இடங்களுக்கு போகும்போது இந்த 3 பேரை மட்டும்தானே கூட்டிகிட்டு போகிறீங்க ஆண்டவரே. அந்தளவுக்கு இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே அப்பா இப்படிப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாக இந்த வசனத்தின் ஆழத்தை கற்றுக்கொள்வதற்கு அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே உம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை ஆண்டவரே இதை கேட்க கிருபை செய்திரே, நன்றி அப்பா. அப்பா இதற்கான ஆசீர்வாதத்தை இவர்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே அப்பா இந்த அடிமையோடும் ஆண்டவரே இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தை நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. என்னோட கூட விழித்திருங்கள் என்று சொன்னீர் ஆண்டவரே. அப்பா உம்முடைய இருதயத்தின் ஏக்கம் துடிப்பு எங்களுடைய இருதயத்தின் ஏக்கம் துடிப்பாக மாறட்டும் ஆண்டவரே. எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய நுகம் லகுவாயும் மிருதுவாயும் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறீர். என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னீரே. ஆமென் ஆண்டவரே. உம்முடைய பாரத்தை உம்முடைய நுகத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. இருதயத்தின் துடிப்பை அங்கலாய்ப்பு அப்பா நீர் வியாகுலப்படவும் துக்கமடையும் தொடங்கினீர் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பாரத்தை நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. எங்களே தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாளில் ஆண்டவரே அப்பா கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வதிங்க அப்பா, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. உடைய கிருபை எங்கள் கூட இருந்து நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் பெரிய கரங்கள் சேவைக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுடைய நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.